கடவுளின் அருளோடு நல்லதே நினைப்போம், நல்லதே கண்டிப்பாக நடக்கும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் யூடியூப் பெஸ்ட் லேண்ட் சக்திங்க. ரெடில்ஸ்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் பாருங்கள், செம்ம சூப்பரான இடம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பார்க்குறீங்க. ஒருத்தர் மெயின் ரோடு பக்கத்தில் பார்க்குறாங்க, ஒருத்தர் பஜார் பக்கத்தில் பார்க்குறாங்க, ஒருத்தர் வந்து இயற்கையான ஒரு நல்ல இடமா கொடுங்கன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து கமர்ஷியல் இடம் கேட்குறாங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குங்க. இந்த இடத்துல சில பேர் மலைப்பாங்கான இடம் பக்கத்தில் கூட ரசிப்பாங்க. இப்படி ஒரு ரசனையுள்ள ஒரு இடமா விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ரசனையாக இருக்கும். பீச் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடற்கரை காற்று, பீச் காற்று வரும் உங்களுக்கு. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஏரியோட காற்றை நீங்கள் நல்லா சுவாசிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஏரி காற்று என்றைக்குமே உப்பு இல்லாத இயற்கையான காற்றோட்டமான ஒரு நல்ல இடத்துல தான் இப்போ நம்ம இடம் பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து ஏழ்நூறுவா தாங்க, ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ஏழ்நூறுவா தான். இது Thirumullai vaayal போகிற ஆவடி போகிற ரோடுங்க. இது இது பஸ் ரோடு. இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான், ஒரு மூன்றரை கிலோமீட்டர்லேயே இந்த இடம் வந்துடும். ரெடில்ஸ்லேருந்து வந்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர், இந்த பஜார்லேருந்து போனீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் செம்மையான ஒரு நல்ல இடம் பார்க்கலாம் பாருங்கள். இந்த ஒயார் ரோடும் நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கும். Outer ring road, Vandalur Minjur Padappai Tambaram bypass ரோடுக்கும் பக்கத்துலேயே இருக்கும். உங்களுக்கு மெயின் ரோடுலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான். இந்த ப இந்த வண்டலூர் மீஞ்சூர் படப்பை கிளாம்பாக்கம் போகிற பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே இருக்கும். பஸ் வசதியெலாம் இருக்குங்க. பஸ் ரோடும் நம்ம இடத்துக்கு முன்னாடி இருக்குது. நெமிலிச்சேரி, பட்டாபுரம், தாம்பரம் எங்கே வேணாலும் போய்க்கலாம். நல்ல அருமையான இட இடத்துக்கு பக்கத்தில் ஏழ்நூறுவா தான் இந்த ரேட்டு. இந்த இடம் தாங்க. செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் பத்து சென்ட்டு வாங்கினா முப்பது லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான். சும்மா எங்கேயும் நீங்கள், அதாவது இந்த இடம் வாங்கணுன்னா நீங்கள் இந்த ரேட்டுக்கு வாங்கணுன்னா ஒரு இரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி போகணும். ஆனால் Thirumullai வாயிலேருந்து ஆறு கிலோமீட்டர்லேயும் ரெடில்ஸ்லேருந்து ஆறு கிலோமீட்டர்லேயும் கொடுக்குற ஒரே இடம் இதுதான். மொத்தம் இருபத்தஞ்சி பிளாட் இருந்துச்சுங்க. இருபத்தி மூணு பிளாட் முடிஞ்சு போச்சு. இருக்கிறது மூணு பிளாட் தான் இருக்குது. ஒரு இருபத்தி மூணு சென்ட்டு, ஒரு பதிமூணு சென்ட்டு, ஒரு பத்து சென்ட்டு, இவ்வளோதாங்க. இது முடிஞ்சிருந்தால் இந்த இடமே ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். வாங்கினவங்க எல்லாம் வீடு கட்ட இப்போ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் கல்லுலாம் இறக்கிட்டாங்க. இனிமேல் இந்த இடம் நல்ல ஒரு நல்லாயிருக்கும். இவரெலாம் இவரும் ஒரு பிளாட் புக் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக ஒரு வீடு கட்டுற மாதிரி தான் எல்லாம் வாங்குறாங்க. பின்னாடி ஃபுல்லாக வீடுங்களாயிடுச்சுங்க. வீடுகளுக்கு பக்கத்தில் தான். நம்ம இடத்துக்கு முன்னாடிலாம் ஃபுல்லாக வீடு தான். ஒரு ரெசார்ட்டும் இருக்கும். ரெசார்ட்டுக்கு பேக் சைடு இருக்கும். புழலேரிக்கும் பக்கத்தில் இருக்கும். புழலேரி தண்ணி வரவே வராது. எந்த காரணத்தை கொண்டும் புழலேரி தண்ணி வராது. ஏன்னா மேட்டு பகுதியில் இது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும், புழலேரியோட காற்று சூப்பராக வரும். இதுக்காகவே இந்த இடம் வாங்குறாங்க, இதுக்காகவே இங்கே வீடு கட்டுறாங்க, இதுக்காக தான் எல்லாருமே. இங்கேருந்து பார்த்தா ஆவடி அம்பத்தூர்னு தெரியுது பாருங்கள்.
ஒரு அருமையான ஒரு சூப்பர்பான ஒரு ஏழ்நூறுவா ரேட்டில் கிடைக்கிற ஒரே இடம் இதுதான். பஸ் வசதியும் இருக்குது. பஸ் ரோடு நம்ம இடத்துலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா இந்த பஸ் ரோடு இருக்குது. பஜார், கனரா பேங்க், ஒரு பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் எல்லாமே நம்ம இடத்து பக்கத்துலேயே வரும். உங்கள் வாழ்க்கையின் மறுமலர்ச்சி இந்த இடத்த பார்த்தா உங்கள் முகமே மலர்ச்சி.
என் காதல் நீ என்று யாருக்கும் தெரியாதே. கேட்ட உலகத்தை நான் வாங்கி தருவனே. நீ இல்ல.
இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெசார்ட்டு பின்னாடியே இருக்குது. அந்த மரங்கள்லாம் பார்க்கும்போது, அந்த இயற்கையை பார்க்கும்போது உங்களுடைய மனமே முகமே ஒரு சந்தோஷத்தில் மாறிடும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஏரியோட அந்த தென்றல் காற்று நம்ம இடத்துல நல்லா வரும். உங்களுக்கு ஏரி பக்கத்தில் இருக்குது, ஆனால் ஏரி தண்ணி வராது, ஏரி காற்று வரும். அழகாக ஒரு குடில் மாதிரி ஒரு ரெசார்ட் மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு டூப்ளெக்ஸ் மாடலில் வீடு கட்ட போகிறாங்க. பக்கத்தில் வந்து விளைச்சல் கீரைகள்லாம் விளைஞ்சிருக்கு. கீரையெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல நேச்சராக கிடைக்கும். கொஞ்சம் தூரம் வந்தீங்கனாலே கனரா பேங்க் இருக்குது, கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது, பஜார் இருக்குது, எல்லாமே கொஞ்சம் தூரத்துலேயே வந்துடும். நீங்கள் வந்தீங்கன்னா இடம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்காமல் போகவே மாட்டீங்க, அப்படி தான் இருக்கும். ஏழ்நூறுரூவா செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ரேட்டில் கிடைக்கிற ஒரே இடம் இதுதான். ஒரு பத்து சென்ட்டு வாங்கும்போது முப்பது லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தில் முடியும்னா ரெண்டு கிரவுண்டு கொஞ்சம் தாங்க கம்மி. எவ்வளோ பெரிய இடம் கிடைக்கிது பார்த்தீங்களா? அழகாக ஒரு சூப்பராக ஒரு வீடு கட்டலாம். உங்கள் லைஃப் ஸ்டைல் செம ராயலாக இருக்கும். பசங்களுக்கு வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடியா இருக்கும், இடமா இருக்கும். இன்றைக்கி Thirumullaivaayalலேருந்து ஆறு கிலோமீட்டரில் உங்களுக்கு ஏழ்நூறுவா கிடைக்கும்போது ஒரு முப்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கு வருமா வராதா? நீங்களே சொல்லுங்கள். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு, ரொம்ப டிராஃபிக் ஜாமில் இருந்து இருக்கிறவங்களுக்கு, மன உளைச்சல் உள்ளவங்களுக்கு, மன சந்தோஷத்தோட மைண்டு ரிலாக்ஸாக இருக்கணும்னா இந்த இடத்த வாங்குங்க. அழகாக ஒரு வீடு கட்டுங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலும் மாறும், நீங்களும் நல்லா இருக்கலாம், விலையும் ஏறக்கூடிய இடமா இருக்கும். வாங்கி வச்சாலும் லாபம்தான். அடுத்தது வீடு கட்டிட்டாங்கன்னு வச்சிங்களேன், இதனுடைய ரேட்டு இப்போவே ஏறிடும். உங்களுக்காகவே உங்கள் வசதிக்காகவே இந்த இடம் இருக்குது, வாங்குங்க. மூணு பிளாட் தாங்க இருக்குது. பத்து சென்ட்டு, பதிமூணு சென்ட்டு, இருபத்தி மூணு சென்ட்டு, இவ்வளோதாங்க. இருபத்தஞ்சி பிளாட்டில் இருபத்தோரு பிளாட்டும் ரிஜிஸ்டரே ஆயிடுச்சு.
நீங்கள் வந்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். எல்லோரும் வந்து பார்க்குறாங்க. நீங்களும் வாங்க, உங்களுக்கு சீப் ரேட்டில் கிடைக்கணும். பாருங்கள், ஆவடி அம்பத்தூரில் இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது பாருங்கள். இடையில புழல் ஏரி மட்டும்தான். ஏரி இல்லைன்னா பல கோடி. அந்த பக்கம் இருந்தால் இது பல கோடி, இது சில லட்சம்தான். ஃப்யூச்சரில் இதுவும் அதே மாதிரி பெரிய பெரிய பில்டிங்லாம் வந்ததுக்கப்புறம் இதனுடைய வேல்யூஷனும் நல்ல ரேட் போகும். கோடீஸ்வரனாக ஆயிடலாங்க. நீங்கள் வாங்கி வைங்க, லாபம்தான். வீடு கட்டுங்க, மகிழ்ச்சி தான். இது direct sale, no commission, no brokerage. Bus வசதியும் நம்ம இடத்துக்கு முன்னாடி இருக்குது. ஒரு முந்நூறு மீட்டருக்கு வரைக்கும் பஸ் வசதி இருக்குது. இந்த ரோட்டில் அப்படி நடந்தே கூட நீங்கள் வந்துடலாம். மெயின் ரோடுக்கும் பக்கம், வீடுகளுக்கு பக்கம், கனரா பேங்க் பக்கத்தில் இருக்குது. இதை விட என்னங்க வேணும்? அழகான ஒரு நல்ல இடங்க இது. பாருங்கள், செங்கல்ல இறக்கியாச்சு, வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறாங்க. ஒருத்தர் கட்டினாலே அடுத்தடுத்து எல்லோரும் கட்டுவாங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலலாம் ஃபுல்லாக வீடுங்க இருக்குது. நம்ம இடத்துக்குள்ளே இப்போ இருபத்தஞ்சி பிளாட்டில் இப்போ தான் மொதல் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அடுத்தடுத்து எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, எல்லோரும் வாங்குவாங்க. இந்த அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. நீங்களும் வாங்க, பேசுங்க, அட்வான்ஸ் கொடுங்க, டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். பட்டா லேண்டுங்க, நல்லா பக்கா கம்ப்யூட்டர் பட்டாவே கிடைக்கும் உங்களுக்கு. அழகான ஒரு குடில், நல்லதாக கட்டுங்க. சந்தோஷமான வாழ்க்கை வாழ இதை விட சிறப்பான இடம் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. நாலு பிளாட் தாங்க மொத்தமே இருக்குது. வாருங்கள், நீங்களும் வந்து இதே மாதிரி வீடு கட்டணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும். சென்னையிலேருந்து ரொம்ப கிட்டங்க. Thirumullai vaayal Pachaiyamman கோயிலேருந்து வந்தீங்கன்னா ரொம்ப பக்கம், ஆறே கிலோமீட்டர் தானே, பத்தே நிமிஷத்தில் வந்து நிற்க போகிறோம். பாருங்கள், உங்கள் வரவுக்காக நான் காத்திருப்பேன். என்றும் உங்கள் அன்புடன் BEST LAND SAKTHI. Redhills வந்தாலே போதுங்க, அழகாக நானே கூப்பிட்டு போயிடுவேன். ரெட்ஹில்ஸ் வந்து.